கவிதை வாசிப்பு. கவிதைக்கு வந்து தலைப்பு வந்து இந்த தடவை ரொம்ப விசித்திரம், விசித்திரம் இல்லை, எல்லாருக்கும் பிடித்தமானதுன்னு கூட சொல்லலாம். ஒரு வார்த்தைக்கு வரையறை பண்ணுங்க அப்படின்னா பொதுவாக அந்த வார்த்தைக்கு எல்லாரும் ஒரு மாதிரியான வரையறை தான் கொடுப்போம். இல்லை அதுக்கு ஒரு மாதிரியான ஒரு இதில் தான் போய் அது நிற்கும். ஆனால் இந்த வார்த்தைக்கு வரையறை கொடுன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வரையறை கொடுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி புரிதல் இருக்கலாம். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான உணர்தல் இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சிக்கலான வார்த்தை காதல். அதை பற்றி நம்ம கவிஞர்கள் நிறைய கவிதை எழுதியிருக்காங்க. அவங்க இப்போ வந்து அந்த கவிதைகளை வந்து வாசிப்பாங்க. முதலில் கவிதை வாசிக்க
கட் பண்ணுவா? ஓடிட்டு கட் பண்ணிட்டு பேசுவா?
பர்வதவர்த்தினி.
ஆஹா, ஒன்றுதான்.
சிறு சிறு துளிகளாய் மனதுக்குள் நீ வந்து பெருமழை போலவே இதமாய் இருந்தாயே. பல பல கனவுகள் சுகமாய் நீ தந்து கரை முற்றும் ஆறு போல் கடல் கலந்தாயே. பிரிவே உன் அந்தமாய் முதலே உன் திட்டமா? நியாயங்கள் நெஞ்சம் சொல்லுமா? நேற்று நீ என்னவன், இன்று நீ அந்நியன், இடையில் காலம் உறைந்து போகுமா? காதல் என்பது வாழ்க்கை பயணத்தில் ஓடும் ரயிலிலே ஒரு நிறுத்தம். காதல் என்பதை நீ பயணமாக்கினால் போக இடமின்றி அது தவிக்கும்.
நன்றி. நன்றி பர்வதவர்த்தினி. அடுத்ததாக கவிதை வாசிக்க வருகிறார் கிருஷ்ணா தம்புரி.
அதை பார்த்து படிச்சிடறேன். அரை விழி மூடிய புத்தனின் சிற்பத்தின் அருகிலிருந்து ஒளிர்ந்த இரு விழிகளின் மின்னல் இதயத்தில் சங்கமித்து எழுந்த புயலில் மலர்ந்த காதல் கச்சை துறந்து இச்சை ஏற்று இல்லற பயணம் இலக்கென கொண்டு சுட்ட கரும்பின் சுவை போலும் சுழன்று வீசும் மனம் போலும் ஒட்டிக்கொண்ட உறவாகி உயிரில் கலந்து மலராகி மலராகி மனம் வீசி வாழ்கிற வாழ்கின்றது காதல். நன்றி நன்றி நன்றி.
அருமை, நன்றி. அடுத்ததாக கவிதை வாசிக்க வருகிறார் சேது.
கவிதையின் தலைப்பு ஆற்றிலும் சேற்றிலும். அத்தருணத்திற்கு பிறகு தண்டவாள இடைவெளியில் காலை விட்ட பரிதவிப்பு. நடைபாதையில் ஆழ்ந்துறங்கும் போது ஒற்றை காலை இழந்தவனின் வாதை. கொதிக்கும் உலைக்குள் மறந்து கையை விட்ட புத்தி மழுங்கிய நிலை அவ்வப்போது. என்ற போதிலும் தண்டவாளங்களை தேடியும் நடைபாதையில் ஆழ்ந்துறங்கவும் உலையில் அரிசியிடாமல் நாள் முழுதும் கொதிக்க விடவும் நேரிடுமெனில் குழம்பி தவிக்க வேண்டாம். புத்தியை பூஜ்ஜியமாக்கும் வித்தையறிந்த காதல் உங்கள் வீட்டு வாசலில் சத்தமிடாமலும் கதவை தட்டாமலும் காத்திருக்கிறதென்றே அர்த்தம். இந்த நொடி புச்சண்டை கொடுப்பதா உள்பக்கமாய் தாழ்பாலிடுவதா என்பதே உங்கள் புத்திக்கு கொடுக்கும் வேலை.
நன்றி தோழி. அடுத்ததாக கவிதை வாசிக்க வருகிறார் ரவிக்குமார்.
மாற்றம் ஒன்றே மாறாதது என்று என்ற கூற்று காதலுக்கும் பொருந்தும். மழலையில் பொம்மைகள் மீது காதல், சிறு வயதில் விளையாட்டின் மீது, பருவம் வந்தவுடன் எதிர்பாலினம் மீது, என் நலத்திற்காக யோசிப்பவர் என்று உணரும் போது தாய் தந்தை உடன் பிறந்தவர் மீது, அன்பை பொழியும் தாத்தா பாட்டி மீது, கணவன் மனைவி காதல் சில காலம், பெற்றோராக பிள்ளைகள் மீது, கடமைகள் புரிய வேலையின் மீது, தனிமைப்படும் போது இயற்கையின் மீது, அவ்வப்போது மெல்லிசைகள் மீது, மனம் திறந்து பேச தோழி மீது, முதுமை நெருங்க தன் மீது என்று காதல் சாதல் வரை நம்முடன் பல மாற்றங்களுடன் பயணிக்கும்.
நன்றி நன்றி ரவிக்குமார். அடுத்த கவிதை எனது உணர மறுத்த மறந்த காதல். அழகிய பெண்ணின் மீதான ஒரு இளைஞனின் காதலே பிரதானப்படுத்தப்படும் எந்நாளில் நாம் உணர மறுத்த அல்லது மறந்த கவி காதலில் சில. கலை கொண்ட காதல் கலைஞன் மீது, சிலை கொண்ட காதல் சிற்பியின் மீது, சுவை கொண்ட காதல் நலபாகன் மீது, வானுயர்ந்த கட்டிடம் கொண்ட காதல் பொறியாளர் மீது, மொழி கொண்ட காதல் எழுத்தாளன் மீது, கவிதை கொண்ட காதல் கவிஞன் மீது, இயற்கை கொண்ட காதல் இறைவன் மீது. இவையெல்லாம் உணர்த்துவதென்பதோ அற்புத படைப்பின் அடிப்படை காரணம் படைப்பாளன் மற்றும் படைப்பின் இருதலை காதலே. அடுத்ததாக கவிதை வாசிக்க வருகிறார் சமுரா.
அனைவருக்கும் வணக்கம். அன்பின் முதற் குழந்தை, மொழிகள் இல்லாத மொழிக்கு மொழி, மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்போம். ஒரு இதயம் இரண்டு இடங்களில் துடிக்கும். வாய்கள் வார்த்தைகளை தேடிக்கொண்டிருக்க கண்கள் அதை பேசி முடி பேசிக்கொண்டிருக்கும். தூரங்களும் நேரங்களும் ஈர்ப்பு விசையின் தன்மையை சொல்லும் இந்த காதல் இருந்தால்.
நன்றி சண்முகம். ஆ.